Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய வின் வின் கம்பெனியோடைய ட்ரா தான் பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு ஆல் போர்டு. என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக அடிப்பாங்களே, அது என்ன மாதிரி நம்பர்கள் அடிப்பாங்க. அதே மாதிரி நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அதே மாதிரி ஜீரோ இருபத்தி அஞ்சுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க ஃபர்ஸ்ட்டு ட்ரையல். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது வின்னிங் நம்பராக இருந்துச்சு. ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது ஓல்டு ரிசல்ட். ஆமாம், பெண்டு இது ட்ரா நம்பர். அதே மாதிரி ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பதுங்கிறது நமக்கு ஓல்டு ரிசல்ட்டாக இருக்குது. சரிங்களா? இதுதான் வந்து நமக்கு வின் வின் கம்பெனியில் பேசிக்காக கிடச்ச ஒரு சில விஷயங்கள். இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட பதிவு பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம பிசியில் வந்து ஒரு பத்து செட்டு தரேன், இருபது செட்டு தரேன், நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், பண்ணதுக்கப்புறம் எனக்கு பைசா கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பட் அது மாதிரிலாம் நல்லா பண்ணாதீங்க. ஏன்னா அது பண்ணுறது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து முழுக்க முழுக்க ஃபேக்காக தான் இருக்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து இவங்க ஒரு ஒரு ஐம்பது பேர் சேர்றாங்க அப்படின்னா ஐம்பது பேர்த்துக்கு ஐம்பது விதமான நம்பர் கொடுக்குறது. ஐம்பது விதமான நம்பரில் யாருக்கு வின்னிங் அடிக்குதோ அதில் ஒரு பத்து பேருக்கு வின்னிங் அடித்தா பத்து பேர் வந்து ஆளுக்கு தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸ் அப்படின்னா பத்தாயிரரூவா வச்சு அவனுக்கு. அதுதான் மிச்சம் நாற்பது பேர் ஏமாந்து போகணும். இந்த மாதிரி தான் நிறைய வேலை ஃபேக் பண்ணுறாங்க. தயவுசெய்து யாரும் அதை நம்பாதீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்களே ட்ரை பண்ணி ஓனாக ரிஸ்க் எடுத்து உங்களுடைய ஓன் பைசா போட்டு விளையாடுறீங்க. அதனால் நீங்கள் உங்களுடைய ரிஸ்க்கில் நீங்கள் விளையாடுங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். சும்மா கெஸ்ஸிங் பார்க்குறீங்களா? கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, சரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சா மேட்ச் ஆகாதுன்னு எடுத்துங்க, இல்லைன்னா வேண்டாம்னு விட்டுடலாம். நம்ம வந்து கெஸ்ஸிங் தான் கொடுக்குறோம். நம்ம வந்து கன்ஃபார்ம் நம்பர்களை கொடுக்குறது கிடையாது. நான் மட்டும் கிடையாது, யாருமே கொடு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுப்பேன். இந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம கொடுப்போம். பட் வந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், அவ்வளோதான். ஆனால் இதே வந்து நான் கன்ஃபார்ம் நம்பர் தரேன், நீங்கள் ப்ளே பண்ணதுக்கப்புறம் எனக்கு அமௌண்ட்டு கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க, சொல்கிறாங்க இல்லையா? அது வந்து நான் போட்டு பார்த்த வரைக்கும் ரொம்ப ஃபேக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பத்து பேரை சேர்த்துக்கிறது, பத்து பேரில் வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா நாலாயிரரூவா ஆச்சு. ஏங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆனால் ஒரு ஷோக்கு ஒர்க் அவுட் ஆனாலே உங்களுக்கு ரெண்டாயிரரூவா ஆச்சுங்க. இதே மாதிரி டிஆரில் மூணு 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 ஷோ இருக்குது, கேஎல்ல ஒரு ஷோ இருக்குது. எப்படி பார்த்தாலும் டெய்லி ஒரு பத்தாயிரரூவா கல்லா கட்டிடலாமா? அந்த கணக்கு தான் அவங்களுக்கு. தயவுசெய்து யாரும் நம்பி ஏமாறாதீங்க. தயவுசெய்து சொல்கிறத கேளுங்க. உங்களுடைய ஓன் ரிஸ்கில் விளையாடுங்க. பத்து நம்பர் போ பத்து நம்பர் பத்து பேர்த்துக்கு கொடுத்தாக்கா பத்து பேரில் ரெண்டு பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு ரெண்டாயிரரூவா ஆச்சு ஒரு ஷோவுக்கு. ஏன்னா அவன் வந்து ப்ளே பண்ண வேண்டியதே இல்லை, டக்குன்னு அவன் காசை அவன் எடு அவனுக்கு வேணுங்கிற காசை எடுத்துகிட்டு போயிடுவான். நீங்கள் ப்ளே பண்ணி அவனுக்கு கொடுக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. சரிங்களா? அதனால் தயவுசெய்து சொல்லுங்க, முடிஞ்சால் அவன் பண்ணுற அதே வேலையை தான் அவனுக்கு கொடுத்துருக்க அதே கடவுள் மூலியம் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் ஓன் ரிஸ்கில் விளையாடுங்க. அது வந்துச்சுன்னு எத்தனை செட் வந்தாலும் அது உங்களுக்கு தான் லாபம். எவனுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எவனுக்கு கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நேற்று இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ இருபத்தஞ்சு, அதே மாதிரி ஐநூற்றி எழுபத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் இருக்குது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. இப்போ நம்ம கொடுக்குற நம்பர் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுத்துங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது உங்களுக்கு நம்பர் கிடச்சா கூட எடுங்க. ஏன்னா காசு உங்களோடது, நீங்கள் தான் ஓன் ரிஸ்க் விளையாடுறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி உங்களுக்கு நம்பர் கொடுக்க முயற்சி பண்ணுறேன். அதில் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க.
அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டு நான் வந்து வேணால் ஒரு அப் ஒரு மாதிரி ஒரு அப்செக்ஷன் முன் வைக்கிறேன், அதாவது ஒரு எச்சரிக்கையை முன் வைக்கிறேன். இந்த நம் இந்த கம்பெனிக்காரங்க இந்த மாதிரி ஆடுவாங்க, இந்த மாதிரி ஆடுறதுக்கான பெனிஃபிட் இருக்குது, அது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்க அடிச்சிருக்கிற ஆதாரத்தை வச்சு நம்ம அது மூலியமாக இந்த மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதில் ஏதாவது உங்களுக்கு சூட்டபிள் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதில் வின்னிங் வந்தால் கூட ரொம்ப சந்தோஷம் இல்லையா? நீங்கள் யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. guessing பார்த்து நீங்கள் வின்னிங் எடுத்து யாருக்கும் கொடுக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஆனால் இதே எவன்கிட்டயாச்சும் நம்பர் வாங்கினீங்கன்னா அவன் கேள்வி கேட்பான். அது வருதோ வரலையோ அடுத்த பிரச்சனை. அவன் கொடுத்த டைம் வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அவன்கிட்ட பணம் கொடுத்தாகணும், சரிங்களா? அது இங்கே என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம வின்னிங் அடிக்கிறோம். அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி முப்பத்தி மூணு, முந்நூற்றி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி எட்டு, இரநூத்தி அறுபத்தி ஒன்பது, எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது, அதே மாதிரி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது. அப்போ நமக்கு இன்றைக்கி இந்த ஏழ்நூற்றி எண்பத்தி ஒன்பதுலேருந்து ஏதாவது நம்பர் வருமா அப்படின்னு பார்ப்போம், சரிங்களா? ஏன்னா அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணு நாலு ஒன்பது நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா மேலே கவனமாக பார்த்தீங்கன்னு தெரியும். மூணு ட்ராவ்லேயும் நமக்கு ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதை கனெக்ட் பண்ணி நம்ம சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி எதுவும் உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம் இல்லையா? அதுக்காக தான் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் வருதா, ஏழாம் நம்பர் வருதா, அதை பற்றி நீங்கள் பாருங்கள். அதில் வச்சு உங்களுக்கு ஏதாவது வின்னிங் மேட்ச் ஆகுது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது போக பெண்டிங் செட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் எட்டு நாளாக இருக்குது, பி போர்டில் மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் பதிமூணு நாளாக இருக்குது. ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஏழு, சி போர்டில் பதிமூணு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, சி போர்டில் ஏழு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் நான் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜீரோ, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் பதினாலு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஒன்று, பி போர்டில் பதினெட்டு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் ஜீரோ, சி போர்ட்லேயும் ஜீரோ தான். அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தி அஞ்சு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து ரெண்டு நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து உங்களுக்கு ஒரு நாள் ஆச்சு. அதே மாதிரி இரு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி ஆறு நாளாக இருக்குது, பி போர்டில் நாலு நாள் பதினாலு நாளாக இருக்குது, சி போர்டில் ஜீரோ சாரி ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினாறு பதிமூணு, அதே மாதிரி ஒன்று. இதில் நமக்கு கிடச்ச நம்பர் இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் கிடைக்கும். எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த ரெண்டு ட்ராவில். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ இருக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் வர வாய்ப்பு இருக்குது அதிகபட்சமான நம்பர். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நாலாம் நம்பர் ரெண்டு நம்பருமே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப கிடச்சிருக்கு. இதில் எந்த போர்டு எந்த இடத்துல வருங்கிறது தெளிவாக சொல்கிறோம். நம்ம வெயிட் மட்டும் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய கணக்கில் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு ஜீரோ இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. இதில் ஒரு சில நம்பர்கள் ஓரளவுக்கு கிடச்ச மாதிரி தெரியுது. இந்த மாதிரி நம்பர்கள் வருது அப்படிங்கிறது நம்ம மேட்ச் பண்ணி ஆடுறது தான் இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாலு முந்நூற்றி நாப் நாற்பது நூ நானூற்றி ஒன்று முந்நூற்றி எட்நூற்றி முப்பத்தி நாலு ஐநூற்றி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு எட்நூற்றி எண்பத்தி நாலு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு அறநூற்றி பதினெட்டு நூற்றி அறுபத்தி நாலு நூற்றி முப்பத்தி அஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது. நூற்றி முப் இந்த மாதிரி தான் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நம்ம இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லேருந்து கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு நாள் ஆயிடுச்சு. முப்பத்தி எட்டு நாளாக வந்து நமக்கு ஏ போர்டுலேயே வராமல் நிற்கிது. சரிங்களா? உங்களுக்கு அது கணக்கில் ஏ போர்டில் வருது அப்படின்னு எடுத்துக்கங்க. வின் வின் கம்பெனி வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் போன வாரமாக நமக்கு ஆடிக்கிறாங்க. அதை வச்சு பார்க்கும்போது எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் கூட எடுத்துங்க. ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐநூற்றி எழுபத்தி ஏழுன்னு ஆடுறாங்க. இதுக்கு எப்படியாச்சும் ஒரு எட்டாம் நம்பரை செட் பண்ணி விட்டாலும் விடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஆறு நாளாக நிற்கிது. இருபத்தி ஆறு நாளாக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. இருபத்தி ஆறு நாளாக ஏ போர்ட்லேயே பெண்டிங்கில் நிற்கிது ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? ஒன்பதாம் நம்பர் அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். கண்டிப்பாக இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டுமே உங்களுக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் நம்பரும் நமக்கு அப்படி தான், சாரி எட்டாம் நம்பரும் நமக்கு அப்படி தான், ரெண்டு போர்டும் பெண்டிங் நிற்கிது. ஆறாம் நம்பரும் நமக்கு அப்படி தான், ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அப்போ நமக்கு ஆக்சுவலாக கிடைக்கக்கூடிய நம்பர் அதுதான். சரிங்களா? அதில் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஒன்று பெருசாக வைப்பாங்க, இல்லை சின்னதாக வச்சுருவாங்க, அவ்வளோதான் மேட்ரு. ஒன்று ஜீரோ அப்படி ஆரம்பித்து ஆரம்பித்து ஒன்று மூணு ஒன்று ஜீரோ அப்படி ஆரம்பித்து கொண்டு போகலாம். இல்லை அப்படின்னா எட்டு அதே கணக்கு எட்டு ஆறு ஒன்பது இப்படி கொண்டு போகலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் எது செட் ஆகுதுன்னு பாருங்கள். இருந்துச்சுன்னு எடுத்துங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே ஆடப்பட்ட நம்பர் அப்படி தான் நான் வந்து இந்த அவங்களுடைய ஓல்டு ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி தான் ஆடிக்கிறாங்க. அதனால் அந்த ஓல்டு ரிசல்ட்டை மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு மறுபடியும் முயற்சி பண்ணுவாங்க. அப்படி மேட்ச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்குற நம்பர் கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்படி எது வருதான்னு பார்த்துங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பத்து பதினாலு முப் முப்பது நாற்பது நாற்பது ஜீரோ ஒன்று எண்பத்தி ஒன்று முப்பத்தி நாலு தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு எண்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறு அறுபத்தி ஒன்று பதினெட்டு அறுபத்தி நாலு முப்பத்தி அஞ்சுங்கிற நம்பர் தான் இருக்குது. சரிங்களா? இந்த நம்பருக்குள்ளே உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கில் வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஒரு சில நம்பர்கள் இந்த ட்ராவில் கொஞ்சம் கன்ஃபார்மாக நம்பராக இருக்குது. கன்ஃபார்ம்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பரே தான், நேற்று கொடுத்த நம்பரே தான் நமக்கு இன்றைக்கும் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. நேற்று என்ன எதிர்பார்க்குறோமோ அதே நம்பர் தான் இன்றைக்கி இருக்குது. நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல் போர்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எட்டு அல்லது மூணு இந்த நம்பரில் எனக்கு எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. மூணாம் நம்பர் மேபி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் இது ரெண்டுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ ஒன்று. சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. இதில் ஏதாவது வருதான்னு பார்த்துங்க. எனக்கு ஒன்று அஞ்சாம் நம்பர் மேலே டவுட்டு கிடையாதுங்க. எனக்கு வந்தால் வர வந்தால் வரக்கூடிய நம்பர் ஆறாம் நம்பர் வரணும். சரிங்களா? ஆறாம் நம்பர் கட்டாயமாக வரணும். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் வரணும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் வரணும். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஒன்றாம் நம்பர். இந்த பவர்லேயே வருது பாருங்கள். ஒன்று ஆறு பவரு, எட்டு மூணு பவர், அதே மாதிரி இந்த இந்த நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆச்சு கணக்கில் வருதுன்னா எடுத்துங்க. பவரில் டேரெக்டாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் பவர், ஒரு நம்பர் டேரெக்டாக, ஒரு நம்பர் பவர், ஒரு நம்பர் டேரெக்டாக, இந்த மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை தான் எதிர்பார்க்கணும். நம்ம ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் ரெண்டு நம்பரும் ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஜீரோ கண்டிப்பாக வரும். ஜீரோ கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான் வரும். அதில் மாற்றமே இல்லை. அதே மாதிரி எட்டாம் நம்பர் கண்டிப்பாக வரும், மாற்றமே இல்லை. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். முயற்சி தான் நமக்கு மிகப்பெரிய வெற்றி. எனக்கு தெரிஞ்ச எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நீங்கள் அதில் போடலாம். எட்டாம் நம்பர் போடலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஜீரோ, அதே மாதிரி ஒன்று மூணு, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இருக்குதான்னு பாருங்கள். நம்ம கொடுக்குற நம்பருக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ண. நேற்று கொடுத்து நம்ம அப்படி தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. பார்த்தீங்கன்னா ஒன்று ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொடுத்து கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் வருது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.